வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. தவெக தலைவர் விஜய் அவர்கள் இன்று ஈரோட்டில் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். நாளை கொளத்தூரில் 25 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட பேரறிஞர் அண்ணா திருமண மாளிகையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். மகளிர் சுய உதவிக் குழுக்கள் தயாரிக்கும் பொருட்களின் மதி கிறிஸ்துமஸ் புத்தாண்டு பொங்கல் விற்பனை கண்காட்சியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று தொடங்கி வைக்க உள்ளார். மார்கழி மாதத்தை ஒட்டி திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் இன்று முதல் சுப்பிரபாத சேவைக்கு பதிலாக திருப்பாவை சேவை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனிமொழி எம்பி தலைமையில் 11 பேர் கொண்ட சட்டப்பேரவை தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு திமுக சார்பில் அமைக்கப்பட்டுள்ளது. சிறுபான்மையினர் ஆணையத்தின் 38 மாவட்ட கள ஆய்வு அறிக்கையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறையை ஒட்டி உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் 16% அதிகரித்துள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டிற்கான ஜல்லிக்கட்டு போட்டிக்கான வழிகாட்டும் நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. டெல்லியில் காற்று மாசு அதிகரித்துள்ளதால் அரசு மற்றும் தனியார் அலுவலகங்களுக்கு 50% ஊழியர்கள் மட்டுமே வர டெல்லி அரசு உத்தரவிட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறையை ஒட்டி உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. கேரள அரசின் பரிந்துரையை ஏற்று 2 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமித்து அம்மாநில ஆளுநர் உத்தரவிட்டுள்ளார். 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 400 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 99,200 ரூபாயாகவும் ஒரு கிராம் 12,400 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 11 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 222 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு விளையாட்டு மாநாடு 2.0வை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். பெரியாறு அணையிலிருந்து இன்று முதல் 31ஆம் தேதி வரை 15 நாட்களுக்கு வினாடிக்கு 95 கன அடி வீதம் மொத்தம் 121 மில்லியன் கன அடிக்கு மிகாமல் தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் 29ஆம் தேதி திமுக மேற்கு மண்டலம் மகளிர் அணி மாநாடு நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நெல்லையில் வருகின்ற டிசம்பர் 20 மற்றும் 21 ஆகிய தேதிகளில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் நேற்று வேலூர் ஸ்ரீபுரம் தங்க கோவிலுக்கு வருகை தந்தார். சென்னை பூந்தமல்லி போரூர் இடையிலான மெட்ரோ ரயில் சேவை தொடக்க விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தைலாபுரத்தில் இன்று காலை 10 மணிக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களின் தலைமையில் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வரைவு வாக்காளர் பட்டியல் டிசம்பர் 19ஆம் தேதி வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
டெல்லியில் வாகனங்களுக்கு மாசு தர சான்றிதழ் இருந்தால் மட்டுமே பெட்ரோல் பங்குகளில் பெட்ரோல் வழங்கப்படும் என்று டெல்லி அரசு அறிவித்துள்ளது. மும்பை பந்த்ராவில் 14 கோடி ரூபாய் செலவில் பெருமாள் கோவில் கட்ட திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோயில் அறங்காவலர்கள் கூட்டத்தில் முடிவு செய்துள்ளது. 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 16 லட்சம் பேர் நீக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவல்லிக்கேணியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமி கோவிலில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவை முன்னிட்டு டிசம்பர் 30ஆம் தேதி அதிகாலை 5 மணிக்கு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கம் மற்றும் புதுச்சேரியில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையம் அருகில் 39 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்நாடு ஹஜ் இல்லம் அமைப்பதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். மசோதாக்களின் பெயர்களை ஹிந்தியில் வைப்பதற்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் சிதம்பரம் அவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். நேஷனல் ஹெரால்டு வழக்கில் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி அவர்களுக்கு எதிரான அமலாக்கத்துறை புகாரை ஏற்க டெல்லி நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தில் SIR பணிக்கு பிறகு 58 லட்சம் வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மண்டல பூஜைக்கு ஐயப்பன் சுவாமிக்கு அணிவிக்கப்படும் தங்க அங்கி ஊர்வலம் 23ஆம் தேதி ஆரன்முளாவிலிருந்து புறப்படுகிறது. சட்டமன்ற தேர்தல் காரணமாக முன்கூட்டியே ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களுக்கான 6 கோடி பாமாயில் பாக்கெட்கள், 60 டன் துவரம்பருப்பு, 60 மெட்ரிக் டன் சர்க்கரை கொள்முதலுக்கான ஒப்பந்தம் கோரியுள்ளது தமிழக அரசு. சென்னை மாநகராட்சியில் கடந்த ஓராண்டில் அபராதங்கள் மூலம் 9 கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் பெண் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகையை உயர்த்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் டிசம்பர் 24ஆம் தேதி முதல் அரையாண்டு விடுமுறை என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு 2000 கோடி ரூபாய் கடன் வழங்க ஆசிய வளர்ச்சி வங்கி ஒப்புதல் வழங்கியுள்ளது. அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது பிப்ரவரி 3ஆம் தேதி வரை தாம்பரத்திலிருந்து இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. முத்தமிழ் பேரவை அறக்கட்டளை சார்பில் நடைபெறும் முத்தமிழ் பேரவையின் இசை விழா மற்றும் விருது வழங்கும் விழாவில் கலைஞர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் விருதுகளை வழங்கினார். புதுச்சேரியில் பெண் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகையை உயர்த்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. ரயில் நிலையங்களில் சோலார் பேனல் மூலம் 35 மில்லியன் யூனிட் மின் உற்பத்தி நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குத்தாம்பாக்கத்தில் 425 கோடி ரூபாய் செலவில் நடைபெற்று வரும் புதிய பேருந்து நிலையம் பொங்கலுக்கு பிறகு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காவிரிப்பட்டினம் அருகே 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய பாறை ஓவியங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சென்னை அடையாறு முதல் மாமல்லபுரம் வரை மின்சார டபுள் டெக்கர் பேருந்துகள் இயக்குவதற்கான சோதனை ஓட்டம் நடைபெற்றது. 2026ஆம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் விருப்ப மனு விநியோகம் இன்று தொடங்கி 23ஆம் தேதிக்குள் விருப்ப மனுக்களை பெற்று பூர்த்தி செய்து வழங்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஜீவ்காந்தி சாலை வழித்தடத்தில் உள்ள பகுதிகளை சென்னை மாநகராட்சி எல்லைக்குள் கொண்டு வருவதற்கான முன்மொழிவை உயர்மட்ட குழு ஆய்வு செய்ய தொடங்கியுள்ளது. உரிமம் பெறாத செல்ல பிராணிகளுக்கு இன்று முதல் 5000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட உள்ளதாக மாநகராட்சி அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். நடப்பு சீசனில் சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் இதுவரை 25 லட்சம் பேர் தரிசனம் செய்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து LVM-3 rocket மூலம் அமெரிக்க செயற்கைக்கோள் டிசம்பர் 21ஆம் தேதி விண்ணில் ஏவப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் பாஜக பொறுப்பாளராக பியூஷ் கோயல் உள்ளிட்ட 3 ஒன்றிய அமைச்சர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். திருவண்ணாமலையில் உள்ள கலைஞர் திடலில் திமுக இளைஞரணி வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. ஐயப்ப பக்தர்களின் வசதிக்காக சபரிமலை சிறப்பு ரயில்களின் எண்ணிக்கை 48ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் முதல் வாரத்திற்குள் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் செம்பரம்பாக்கம், புழல், பூண்டி உள்ளிட்ட மேற்கண்ட இந்த 5 ஏரிகளில் 95% நீர் இருப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டிசம்பர் மாதத்தில் கூடுதலாக 275 விமானங்களை இயக்க தயார் என்று அரசிடம் ஏர் இந்தியா நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.